வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு அடியாவினுடைய பணிவான வணக்கங்கள். பொதுவாக கடகராசி மிகச்சிறப்பான ராசி. காலபுருஷத்துக்கு 4ஆம் இடம். இந்த ராசியில் உள்ளவங்க ஒரு நாள் ஒரு பொழுதாவதும் வீடு வாசல் வண்டி வாகனம் சொத்து சுகம் பெருக்கிடுவார்கள். தாய் மீது அளவில்லாத பாசம் உள்ளவராக இருப்பார்கள். அதனால் எல்லா நலன்களும் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். இந்த ராசியினுடைய பொதுவான குணங்களையும் இவர்களுக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத துன்பங்கள் பிரச்சனைகள் வருகிறது. வேலை வாய்ப்பிலேயோ, தொழில்துறையிலையோ, குழந்தைகள்லையோ, திருமண வாழ்க்கையிலையோ, இல்லை வெளிநாடு போக முடியாமல் எது மாதிரியான பிரச்சனை இருந்தால் அதை போக்குவதற்குரிய தாந்திரிக பரிகாரங்களும் விருட்ச சாஸ்திர பரிகாரங்களும் உண்டு. சில நேரங்களில் சில விதிகளை மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் மரங்களுக்கு உண்டு. கடகராசி இயற்கை ராசி. இயற்கையில் இருக்கக்கூடிய கடல் போன்றது இயற்கை ராசி. அதாவது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம்லாம் இயற்கையான பொருள். அப்படி கடல் பொங்கும், கடல் அப்படி இருக்கும், அலபாய்ந்து கொண்டு இருக்கும். அதை ஒன்றும் பண்ண முடியாது, அது அப்படியே தான் இருக்கும். அதுபோல் அவர்கள் அலைவாய்ந்து கொண்டு இருப்பார்கள். துணிச்சலாக எதையும் சந்திப்பார்கள். கடகராசி காலச்சக்கரத்தினுடைய சுபஸ்தானம். சுபஸ்தானம், சுகஸ்தானம், அதெல்லாம் அதுதான். நிம்மதி ஸ்தானமும் அதுதான். பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கும். இதுக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திரன் என்றால் நமக்கு தாயை குறிக்கக்கூடியது. நல்ல ஜாதகத்தில் 4ஆம் இடம் தாய், 5ஆம் இடம் தந்தைன்னு வரும். காலபுருஷத்துக்கு 4ஆம் இடம் கடகராசி, நீர் ராசி, 4ஆம் இடம் மாத்ருஸ்தானம், 5ஆம் இடம் சூரியன், சிம்ம சூரியன் யாரு? அப்பா. அப்போ தாய் தந்தை. அதனால தான் அம்மை அப்பன் என்று இறைவனை கொண்டாடி மகிழ்கிறோம். அதனால் கடகராசிக்காரர்கள் பொறுத்தளவில் பஞ்சபூதத்தில் நீர் தத்துவத்தை குறிக்குது. கடகராசி ஒரு பெண் ராசியாகவே கருதப்படுது, ஒரு பெண். அதனால் இந்த கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதமும், அதுக்கப்புறம் பூசம் 4 பாதமும், ஆயில்யம் 4 பாதமும், மொத்தம் 9 பாதங்கள் அடங்கியுள்ளது தான் இந்த ராசி மண்டலம். அதனால் பொதுவான குணங்களை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்காரர்கள் குணம் எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாங்க. யாரையாவது பார்த்தா நமஸ்காரம் அண்ணாஜி, நமஸ்காரம் அப்படிம்பாங்க. யாரையாவது பார்த்தால் அவர்களுக்கு வயதுக்கு தக்கபடி மதிப்பு கொடுப்பார்கள். சாந்தமாக இருப்பார்கள். சகிப்புத்தன்மை உடையவர்கள். அதிக கடவுள் பக்தியோடு இருப்பார்கள். அதுதான் அவங்களுடைய முதன்மை நிலை அதுதான். அப்புறம் இவங்க பேச்சில் உறுதி இருந்தாலும் இவங்க எப்போதும் மென்மையாகவும் சாந்தமாகவும் தான் பேசுவாங்க. கடகத்தில் இது கடக ராசிக்கு பொருந்தும், கடக லக்கணத்திற்கும் பொருந்தும். பொதுவாக கடகத்தில் வீடு காலச்சக்கரத்தினுடைய சுபஸ்தானமாக இருக்கிறனால கடகராசியில் பிறந்தவர்கள் பிறப்பில் ஏழ்மையாக பிறந்தாலும் படிப்படியாக தனது உழைப்பால் இவர்கள் தங்களுடைய லட்சியங்களை அடைந்து விடுவார்கள். தங்கள் லட்சியங்களை அடைந்து விடுவார்கள். இப்போ உதாரணத்திற்கு கடகராசி ராசியாதிபதி போய் ராசியில் இருந்தால் நல்லது, ரெண்டாம் இடம் ரெண்டாம் வீட்டில் இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு, மூணாம் இடத்துல இருந்தால் சிறப்பு. அதை விட்டுட்டு அவர் 10ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அப்போ ஜாதகர் என்ன பண்ணுவார்? லக்கணமோ ராசி அதிபதியோ பின்னால் வாழ்வின் பின்பகுதியில் தான் இவங்க ஓஹோன்னு வருவாங்க. இப்போ ரெண்டாம் இடம் கடக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சூரியன், அவர் போய் ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வருமானம்னா பிற்பகுதியில் தான் ஓஹோன்னு சம்பாதிப்பார். ஏன்னா தன் வீட்டை விட்டு எவ்வளோ தூரம் ஒரு கிரகம் நகர்ந்து போயிருக்கோ அவ்வளோ காலங்கள் தேவைப்படும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஜோதிடத்தில் விதிகளில் வருது. ஆமாம், அதுபோல் இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரனுக்குனால தாயின் மீது அதிக பாசம் வச்சுருப்பாங்க. அதே இது கடகராசிக்கு கடக லக்கணம் வந்து சந்திரன் போய் விருச்சிகத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, தாயே சத்துருவாக மாறிடுவாங்க. அதனால் தாய் மீது அதிக பாசம் இருக்கும். தெய்வத்திற்கு நிகராக தன் தாயை மதிப்பார்கள், தாயின் பாதத்தை தொட்டு கும்பிடுவார்கள். கடக வீட்டில் குரு உச்சம் அடைகிறார். எந்த இடத்துல கடகராசிக்காரர்கள் முதல் இடத்தை தான் பிடிப்பாங்க. ஆமாம், இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல போகிறோம், கடவுள் இருக்கிறார், குரு இருக்கிறார் அப்படின்னு தாய் தந்தை இருக்கிறாங்கன்னா யாருக்கு முதலிடம் அப்படின்னா குருவுக்கு தான் முதலிடம். குரு அவ்வளவு விசேஷமானவர். இவங்க பிறந்த விட்டு இடத்தை விட்டு நீண்ட தூரத்தில் எங்கே குடியிருக்கிறார்களோ அப்போ தான் அவங்க மேன்மை அடைவாங்க. கடகலக்கணக்காரன் கடகராசிக்காரன் சொந்த ஊரில் பெரும்பாலும் ஜெயிக்கிறது இல்லை. ஒரு சில ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் இருக்கிறாங்க, இல்லைன்னா கிடையாது. ஆனால் பெரும்பாலும் இவர்கள் தூரத்தில் போய் எங்கே குடியிருக்கிறாங்களோ பிறந்த ஊரை விட்டு ஒரு 5 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் கூட பரவாயில்ல அப்படி இருக்கார்களோ அங்கே தான் மேன்மை அடைவார்கள். பொதுவாக இவர்களுடைய பரம்பரை அதிக தெய்வ வழிபாடு கொண்டதாக இருக்கும். உண்மைதான். கடகராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் என வசதி வாய்ப்புகள் எப்பொழுதும் நிரந்தரமாக கிடைக்கும். காரே இல்லை, ஒரு காரில் வந்து கூட்டிகிட்டு போவான். பிற்காலத்தில் ஒரு கார் வீட்டில் நிற்கும். ஆமாம், உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் போய் உச்சம் அடைவதனால உங்களுடைய பேச்சால் மற்றவர்களை வசியம் செய்யும் ஆற்றல் தங்களுக்கு உண்டு.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு கற்பனை திறன் இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஞாபக சக்தி இருக்கும். இப்போ உபன்யாசம் பண்ணுறவங்களாம் பெரும்பாலும் கடக லக்கணமாக இருக்கும். எப்போவோ படித்த விஷயத்தெல்லாம் இப்போ எடுத்து பேசுவாங்க. அதுபோல் மற்றவர்கள் பழகுவது என்பது மிகவும் கடினம் என்றாலும் இவங்ககிட்ட பழகிறது ரொம்ப கடினம். பழகிய பின் பிரிவது என்பது மிகவும் கடினமாக போயிடும். ஆமாம், கடகராசிக்காரர்கள் தன்னை நம்பியவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்வார்கள். அதனால் மற்றவர்களிடத்தில் இவர்கள் ஏமாந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்களிடம் தியாக மனப்பான்மை நிறைய இருக்கும். கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லார்ட்டையும் வெளிப்படையாக பேசக்கூடிய வெகுளி குணமும் இவர்களிடத்தில் இருக்கும். யார் என்ன வரும்னு தெரியாமல் எல்லா இடத்துலையாவது பேசிடுவாங்க. அப்புறம் சில பேர் பார்த்துட்டு இது பண்ணுவாங்க. கடகராசிக்காரர்களுக்கு தனம் வாக்குஸ்தானமாக சிம்ம ராசி இருப்பதனால் நிலைத்த செல்வமும் செல்வத்தால் பெரும் புகழும் இவங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் சிம்மம் என்பதால் சிம்மராசி தங்களுக்கு சந்ததியை விருத்தி கொடுக்கும். தன்னுடைய குழந்தைகளுக்கு பணத்தை சேர்த்து வச்சுட்டு போவான் கடகராசிக்காரன். புரியுதா? சந்தோஷ தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே சம்பாதிப்பான், ஓடி ஓடி சம்பாதிப்பான். கடகராசி அன்பர்களுக்கு தாங்கள் விரும்பியது அனைத்து சற்று காலதாமதம் தான் கிடைக்கும். அப்புறம் இவங்களுடைய உடல் அமைப்பை பற்றி எடுத்துக்கிடலாம் அப்படின்னா, நடுத்தர உயரத்தில் இவர்கள் இருந்தாலும் வயது அதிகரிக்க அதிகரிக்க எடை அதிகரித்து விடும். ஆமாம், பார்க்கறதுக்கு குண்டான தோற்றத்தில் வந்துடுவாங்க. சுருண்ட தலைமுடிகளும் நிமிர்ந்த உறுதியான மார்பும் கூர்மை இல்லாத மூக்கும் ஒற்றை தாடையும் முத்துக்கள் போன்ற பற்களும் கண்களில் கவர்ச்சியும் அகன்ற முதுகும் இவர்களின் உடல் அமைப்பாக இருக்கும். இப்போ கடகம் மார்பு பகுதியை சொல்லுது. காலபுருஷத்துக்கு மேசம் தலையினா ரிஷபம் முகம், மிதுனம் வந்து கழுத்து அப்படின்னா இப்போ வந்து கடகம் வந்து மார்பு பகுதியை குறிக்கும். அப்போ அது மட்டும் இல்லை, அது சார்ந்த உறுப்புகளில் அதாவது கணையம், கல்லீரல், பித்தப்பை எல்லாம் ஒன்று சேர்ந்தே இருக்கும். அதை குறிக்கிறனாலையும் இரத்த நாளங்களையும் குறிக்கும். சந்திரனுடைய வீடு இல்லையா, குறிக்கிறனால கடகராசி அன்பர்களுக்கு சளி தொல்லையும் ஆஸ்துமா போன்ற குளிர் சம்பந்தமான நோய்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். கடகராசிக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் சாமி? கடகராசி திருமண வாழ்க்கை கடகைக்கு 7ஆம் இடம் சனி, அவரை எட்டுக்கூடியவராக இருக்கார். அவர் எங்கிட்டு விளங்குறது? காலதாமதம் சில பேருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு வேகமாக திருமணம் நடந்துடும். திருமணம் நிச்சயித்த பிறகு மாறி அமையிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. தன்னை விட வயதில் முதிர்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்வார்கள். பெரும்பாலும் கடக லக்கணத்துக்காரர்களுக்கு நீங்கள் ஒன்றே கேட்கலாம், எனக்கெல்லாம் அப்படி இல்லையே, என் பொண்டாட்டி என்னை விட 5 வயசு கம்மியாக தானே இருக்கா, என்ன சாமி சொல்கிறீங்கன்னு உடனே நம்மால் உடனே டைப் அடிச்சிருவான் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போய். ஆனால் இவர்கள் வளர வளர ஒரு சிலருக்கு விதி விலக்கு உண்டு. உடனே சொல்லுவான், எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க பார், எப்படி பேசுகிறாங்க பார் அப்படிம்பாங்க. அதாவது பேசுகிறது கமெண்ட் பண்ணுறது ஈஸி. ஒரு படத்தை 10 கோடி எடுத்திருப்பேன், என்ன படம் எடுத்திருக்காம்மா, அவன் ராவும் பகலும் உட்காந்து அவன் மெனக்கெடுத்து தோற்று போகணுங்கிறதுக்கே எடுப்பேன். தன்னை பற்றி தெரியாதவன் ஒருத்தன் என்னை கடகராசின்னு சொல்கிறாங்க, ஜாதகம்லாம் இல்லை, அப்போ நான் எனக்கு ஏதாவது எப்படி நான் ராசின்னு நம்புறதுன்னா அந்த எழுத்துக்களில் வரக்கூடிய உங்கள் பேரெல்லாம் பார்த்தா, சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் 100% அப்படியே தான் இருக்குது, எனக்கு இப்போ தான் நம்பிக்கை வருது சாமிம்பா. அவனுக்காகத்தான் நான் சொல்கிறேன், புரியுதா? அதனால் திருமணத்திற்கு பிறகு பதவி, உத்தியோகம், சுய தொழில் மேன்மை அடையும். ஏன்னா 7ஆம் இடத்திற்கு அப்புறம் தான் 8, 9, 10 வருது. அப்போ கடகம் பொறுத்தளவில் 10ஆம் இடத்திற்கு 10ஆம் இடம், புரியுதுங்களா? அப்போ கடகம் 10ஆம் இடம், 10ஆம் இடத்திற்கு அப்போ 7, 10க்கு 10 7, நல்லா கவனிக்கணும். 10ஆம் இடத்திற்கு அந்த 10ஆம் இடம் நம்ம பார்க்கும்போது என்ன செய்யும்? அது திருமணம் ஆனால்தான், திருமணம் போல் அழைச்சுன்னா அது ஒரு சிக்னல். அப்போ தொழிலில் ஓரளவுக்கு நல்லா வந்துடுவார். பெரியோர்களால் நிச்சயித்து நடப்பதை விட தான் விரும்பிய திருமணம் செய்து கொள்வது சிலருக்கு மிகவும் நல்லதாக இருக்குது. இந்த ராசிக்கு ரிஷபம், விருச்சிகம், கன்னி, மகரம் மற்றும் மீனம் போன்ற ராசிகள் நட்பு ராசியாக இருக்கும். சரி, இப்போ இதெல்லாம் சொல்லிட்டோம். சரி சாமி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டீங்க. எங்களில் யாருக்காவது ஒருத்தர் சிரமப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா, உங்கள் நட்சத்திரத்திற்குரிய மரங்களை நோட் பண்ணிக்கோங்க. அப்போ கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் நெல்லி மரத்தை வீட்டில் நட்டு வளர்த்து வரலாம். நெல்லியில் பெருநெல்லி தான் வளர்க்கணும். ஆமாம். அதே போல் உங்களுடைய பூச நட்சத்திரம், பூசம் 1ஆம் பாதம் அரச மரம். அப்போ வீட்டில் அரச மரம் வளர்க்கக்கூடாதுல்ல. சாஸ்திரத்துக்கு ஒரு மாதம் 2 மாதம் ஒரு செடி தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு அப்புறம் மரம் சோங்காக இருக்கிற இடம், இப்போ தோட்டம், துறவு, வயக்காடு, குளத்துக்கரை, ஏரிக்கரை பக்கம் போய் அங்கே நட்டு விட்டுவாங்க. ஆமாம். இல்லைன்னா அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு போய் தண்ணீர் ஊற்றிட்டு வாங்க. அப்புறம் ஆச்சா மரம், பூச 2ஆம் பாதம் ஆச்சா மரம், 3ஆம் பாதம் இருள மரம், 4ஆம் பாதம் நொச்சி மரம். ஆனால் நொச்சிலாம் சனி பகவானுக்கு ரொம்ப பிரியம். அதே போல் ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு 1ஆம் பாதம் புன்னை மரம், 2ஆம் பாதம் முசுக்கொட்டை, 3ஆம் பாதம் இலந்தை, 4ஆம் பாதம் பலாமரம். அப்போ இதெல்லாம் நட்டு வளர்த்துட்டு வரலாம். சரி, இதெல்லாம் கரெக்டு. இப்போ ரொம்ப சித்திரவதையாக இருக்குது.
ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை ஏதாவது இந்த கஷ்ட காலத்தை கொஞ்சம் மாற்ற முடியுமா, என்னுடைய கஷ்டத்தை யாராவது வாங்கிக்கிறதுக்கு யாராவது பூமியில் ஆள் இருக்காளா அப்படின்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த புனர்பூசம் 3ஆம் பாதத்திற்கு மூங்கில் மரமும் மறிக்கொழுந்தும் நட்டு வளர்த்து வரணும். பூச நட்சத்திரத்துக்கு பன்னீர் பூ மரம்னு ஒன்று இருக்குது, பன்னீர் புஷ்பங்கள். அப்புறம் அரச மரத்துக்கிட்ட போய் தண்ணீர் ஊற்றிட்டு வரலாம். ஆயிலிய நட்சத்திரத்துக்கு புன்னை மரமும் செவ்வரளி பூவும், இதெல்லாம் நீங்கள் செய்ய வெற்றி உண்டாம். செஞ்சு பாருங்க. ஐயா வரை போயிட்டு வர.